வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். சாய்பாபாவை வணங்கினால் நம் வாழ்க்கையில் இருக்கிற சங்கடங்கள் தீரும், அவமானங்கள் அகற்றப்படும். இப்படி அவமானத்திலிருந்தும் துக்கத்திலிருந்தும் நம்ம கை தூக்கி காப்பாற்றுபவர் தான் சாய்பாபா. அந்த ஷீரடி சாய்பாபாவை நாம மனசார எப்ப நினைக்கிறோமோ அந்த க்ஷணமே நமக்கு மனசுல ஒரு வெளிச்சத்தை, ஒரு உற்சாகத்தை தரக்கூடியவராகத்தான் பாபாவை நானும் என் குடும்பத்தாரும் பார்த்துட்டு இருக்கோம். நீங்க என்னுடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்த்துட்டே இருப்பீங்க. என்னுடைய நம்ம வீட்டில இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி ஒரு பையன் இருக்காப்புல. அந்த பையன் வந்து என்கிட்ட எப்பயாவது போய் பார்த்தா பேசுவோன்ட்டு இல்லை, பார்க்கும்போது வணக்கம் செலுத்திக்குவோம். அதற்கப்புறம் எங்கேயாவது ஒரு சலூன் கடையிலையோ அல்லது டீ கடையிலையோ நின்று பேசும்போது ஒரு கால் மணி நேரம் அப்படி பேசுவோம். அப்படி பேசும்போது அந்த பையன் வந்து காரைக்குடியை சேர்ந்த பையன் அப்படின்னு தெரிஞ்சுது. அப்படியா, நானும் காரைக்குடி தான்ப்பா, எங்கள் அம்மா ஊர் காரைக்குடி தான், நான் காரைக்குடி அழகப்பால படித்தேன், எங்கள் மாமா காரைக்குடி பக்கத்தில் தான் இருக்காரு, அப்படி இப்படின்ற விஷயத்தெல்லாம் அப்படியே பேசிகிட்டே இருந்தோம். அப்படியே பேசிகிட்டே இருக்கும்பொழுது அந்த பையன் வந்து இந்த மாதிரி எங்கள் அப்பாவுக்கு ஒரு சின்ன பிரச்சனைங்க, அதனால தான் கொஞ்சம் வாழ்க்கையை வெறுத்து போன மாதிரி ஆயிட்டேன் அப்படி இப்படின்னு. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டேன். ஆக்சுவலாக அவன்கிட்ட நான் அந்த டீ கடையில் நின்று பேசும்போதே ஏன் டல்லாக இருக்க, உடம்பு சரியில்லையான்னு தான் அந்த பேச்சையே நான் ஆரம்பித்தேன். இல்லை சார், என்னுடைய அப்பா வந்து நல்ல சம்பாத்தியத்தில் இருந்தாங்க, எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க அக்காவுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்க அக்கா பசங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, மச்சினங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, மச்சினனுடைய குழந்தைகளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, யாருக்காவது பிறந்த நாள்னா ட்ரெஸ் வாங்கி கொடுப்பாங்க, கூட வேலை பார்க்குறவங்களுக்கு கல்யாணம்னாக்கா ஏதாவது உதவி செய்வாங்க. ஏன் இன்னும் சொல்லப்போனால் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு அப்பாவுக்கு கூட வேலை பார்க்குறவர் ஃபோன் வந்துச்சு. ஃபோன் வந்தப்போ இது மாதிரி அந்த பொண்ணு, அவங்களுடைய பொண்ணு வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டா, பெரியவள் ஆயிட்டான்னு சொன்னாங்க. பணத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நைட்டு பணம் எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு கிளம்பணும் அப்படின்னு சொன்னப்ப அப்போவே ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடியே டக்குன்னு எங்கள் அப்பா போய் ஒரு 6000 ரூபா பணத்தை கொண்டு வந்து அந்த பையன்கிட்ட ஃப்ரெண்டுக்கிட்ட திணிச்சு போயிட்டு வாடா மாப்பிள்ள அப்படின்லாம் சொல்லி அனுப்புனவர். திரும்ப அந்த பையன் ஒரு 6 மாதம் கழிச்சோ என்னமோ அந்த பணத்தை ஒரு 2000 ரூபா 2000 ரூபான்னு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு 2000 ரூபா கொடுக்கும்போது அதெல்லாம் ஒன்றும் வேணாம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா சொன்னார். அதே போல் திருவாரூரில் இருக்கிற ஒரு பையன் இன்னைக்கு நல்ல பொசிஷனில் இருக்காப்புல. அவர் வந்து அப்பா கூட வேலை பார்த்தவரான். அப்பாவுக்கு நான் மாமா மாமான்னு கூப்பிடுவேன் அவரை. அந்த அவர் வந்து அவங்களுடைய வீடு வந்து சொத்து பிரிக்கிற பிரச்சனையில வந்து ஒரு சுமூகமான முடிவு எட்டிடுச்சு. இந்த வீடை நீயே எடுத்துக்க, எங்களுக்கு இதுலேருந்து வீட்டிலேருந்து இப்படி இடத்தெல்லாம் பிரிக்க வேணாம், அதுக்கு பதிலாக காசை கொடுத்துரு அப்படின்னு தம்பி கேட்டார். அதனால எங்கள் சித்தப்பாவுக்கு அந்த பணத்தை கொடுக்கணும், என்ன செய்ய போறேன்னு தெரியலன்ன உடனே எங்கள் அம்மாவுக்கு அப்பா ஃபோன் பண்ணார். நகையெல்லாம் எடுத்துருவான்னு சொன்னார். நகையை எடுத்துகிட்டு வந்து அடகு வச்சு அந்த பணத்தை எடுத்துருவான்னு சொல்லி அந்த பணத்தை அப்படியே கொடுத்து, இதை நீ முதல்ல உங்கள் சித்தப்பாட்ட கொடுத்து அந்த வீட்டை முதல்ல பத்திரம் கிரயம் பண்ணிட்டு பாரு, அப்புறம் இந்த பணத்தை எப்படி கொடுக்கலான்னு பாருங்களாம் சொன்னாருங்க. ஆனால் இன்னைக்கு எங்கள் அப்பாவுக்கு வேலை போயிடுச்சு. எங்கள் வீட்டில் கடன் பிரச்சனை இப்போ ஜாஸ்தி ஆயிடுச்சு. 4-5 வருஷத்துக்கு முன்னாடி 2 லட்ச ரூபா 2.25 லட்ச ரூபான்னு இருந்த கடன், அந்த சமயத்தில் அப்பாவுக்கு தெரிஞ்ச ஒரு பயங்கர ஃப்ரெண்டு, அவர்கிட்ட போய் ஒரு 2 லட்சம் 2.25 லட்சம் கடனில் ஓடிட்டே இருக்கு, வட்டி கட்டிகிட்டே இருக்கேன், நீங்கள் அதை கொஞ்சம் கொடுத்து உதவுனீங்கனாக்கா அந்த வட்டிக்கு பதிலாக மாதம் மாதம் ஒரு 5000 6000 7000ன்னு நான் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவும் அம்மாவும் போய் கேட்டாங்க. தரல அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டார் அப்பா. இன்னைக்கு அந்த கடன் வந்து ஒரு 8 லட்ச ரூபா 8.5 லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி. அந்த பையன் வந்து கல்லூரி இறுதி ஆண்டு படிச்சுட்டு இருக்கான். நான் அப்பாட்ட சொன்னேன், படிப்பை நான் நிப்பாட்டிடுறேன்ப்பா, நான் வேலைக்கு போகிறேன்ப்பா அப்படின்னு சொன்னேன். இல்லைடா நீ படிடா, நீ இதெல்லாம் நீ மைண்டில் வச்சுக்காத படிடா அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த பையனுக்கு படிக்கிறதுக்கு ஃபீஸ் எவ்வளவு அப்படின்ட்டுலாம் கேட்கும்போது அதுக்கு உண்டான ஃபீஸ்க்கு ஒருத்தரை நான் ஏற்பாடு பண்ணி அந்த பையனுக்கு இது பண்ணிட்டேன். அதற்கு பிறகு வந்து அந்த பையன்கிட்ட, இங்கே நம்ம வீட்டில் சாய்பாபா பூஜை ஒரு நாள் நீ வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அந்த தம்பி வந்தாப்புல, நீயே உன் கையால் பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணுப்பா அப்படின்னு. ஐயோ வேணாங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் நான் அபிஷேகம் பண்ணினதெல்லாம் பார்த்துட்டு அந்த அபிஷேக விபூதி சந்தனம் பூ எல்லாத்தையும் கொடுத்து, உங்கள் அம்மாவிட்ட இந்த பூ பிரசாதத்தை எல்லாத்தையும் கொடுப்பா, அந்த விபூதியை டெய்லி வீட்டிலேருந்து கிளம்பும்போது அப்பாவையும் சரி அம்மாவையும் சரி நீயும் சரி 3 பேருமே டெய்லி இந்த விபூதியையும் சந்தனத்தையும் இட்டுக்கிட்டு நீங்கள் வெளியில் போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இப்போ அந்த பையன் பொங்கல் முடிஞ்சு எனக்கு ஃபோன் பண்ணி, அண்ணா பொங்கல் வாழ்த்துக்கள்ண்ணா அப்படின்னா. பொங்கல்லாம் முடிஞ்சு மாட்டு பொங்கல் அன்னைக்கு எனக்கு பொங்கல் வாழ்த்து சொல்கிறேன் அப்படின்னு நான் கிண்டல் பண்ணேன். ஐயோ சாரிண்ணா சாரிண்ணா, அண்ணா அந்த பிரசாதத்தை கொடுத்து நீங்கள் இது பண்ணீங்கல்ல, அதுக்கப்புறம் அப்பா வந்து என்னமோ கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துட்ட மாதிரி கடனெல்லாம் அடைஞ்சிட்ட மாதிரி ஒன்று தோணுச்சு அப்படின்னு சொன்னார்ண்ணா.
ரொம்ப சந்தோஷம்ப்பா, இந்த பாசிட்டிவ் எனர்ஜியே உங்களுக்கு நல்லதை தரும் அப்படின்னு. அது மட்டும் இல்லைங்கன்னா இந்த அப்பா வந்து ரெகுலராக ஒரு கடைக்கு, மளிகை கடைக்கு போய் ஜாமான் வாங்கிட்டு இருப்பார். அந்த மளிகை கடைக்கார அண்ணாச்சி வந்து 3 கேலண்டரு காமிச்சார். இதில் எந்த சாமி படம் வேணுமோ அதை நீங்கள் எடுத்துக்கங்கன்னு சொன்னப்ப அந்த 3 கேலண்டரில் கையை காமிக்கிறதுல 2 கேலண்டரில் வந்து சாய்பாபா படம் தான் இருந்துச்சு, ஒரு கேலண்டரில் வேற சாமி இருந்துச்சு. எங்கள் அப்பாவுக்கு டக்குன்னு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால சாய்பாபா படத்தை அவர் அப்பா எடுத்துக்கிட்டு வீட்டில் வந்து மாட்டி அதில் இப்போ பூலாம் வச்சிட்டு இருக்காரு. இப்போ அப்பா வந்து இங்கே செங்கல்பட்டு தாண்டி ஒரு சாய்பாபா கோயில் இருக்குல்ல, அங்கே போகணும், மயிலாப்பூரில் இருக்கிற கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. மயிலாப்பூரில் இருக்கிற கோவில் வந்து நடிகை துளசி இருக்காங்கல்ல, அவங்க அப்பா தாத்தா அப்படின்னு ஒரு பாரம்பரியமாக கட்டின கோவில் அது மயிலாப்பூர் சாய்பாபா கோவில். நடிகை துளசின்னு சகலகலாவெல்லாம் கமலுக்கு தங்கையெல்லாம் நடிச்சாங்க இல்லையா. இப்படி அந்த பையன் சொல்லி ரொம்ப சிலிர்த்து போய் பேசினாப்ப. ரொம்ப சந்தோஷம்டா கண்ணு, அப்பா சௌக்கியமாக இருப்பார், கவலைப்படாத, நீ நல்லா படி, படிப்பில் கவனம் செலுத்து அப்படின்னு சொன்னேன். அப்போ அந்த பையன் என்ன சொன்னானாக்கா, அப்பாவுக்கு வந்து இப்போ சம்பளம் வேலைக்கு ஒரு இடத்துல கூப்பிட்ருக்காங்க, இந்த 4 வருஷத்தில் அதுக்கு முன்னாடி என்ன சம்பளமோ அதே சம்பளத்தை அப்பாவுக்கு கொடுக்குறாங்க. அதில் அப்பாவுக்கு கொஞ்சம் மனசளவில் கொஞ்சம் ஒரு தெம்பாயிட்டாரு, ரொம்ப சந்தோஷம்ப்பா அப்படின்னு. வியாழக்கிழமை அன்னைக்கு நான் பணம் தரேன், அந்த பணத்தை வச்சுக்கிட்டு சாய்பாபாவுக்கு அபிஷேகம் பூஜை என்னென்ன பண்ணணுமோ பண்ணிக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன்கிட்ட அப்பா காசு தரேன் அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறமா அந்த பையன் அங்கே இருந்துட்டு அப்பாட்டையும் பேச கொடுத்து ஜிபே பண்ண சொல்லு. ஒரு சின்ன மேஜிக் ஒன்று பாபா இப்படி தான் ஏதாவது ஒன்று செய்வார். கஷ்டத்தில் இருக்கோம், துக்கத்தில் இருக்கோம், யாரோ ஒருத்தங்க நமக்கு சொல்லுவாங்க, ஏங்க அந்த கோயிலுக்கு போங்களேன் அப்படின்ட்டு, ஏங்க நீங்கள் ஒரு திருஷ்டி சுற்றி போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அமாவாசை அன்னைக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு, ஒரு பௌர்ணமி அன்னைக்கு காலையில் இந்த விரதம் இருங்களேன், ஒரு ஏகாதசி அன்னைக்கு ஒரு அரை நாள் பட்டினி கிடங்களேன், இப்படி ஏதாவது யாராவது ஒன்று சொல்லி அங்கே ஒரு மேஜிக் நடக்கும் பாருங்க. இந்த மேஜிக்கை தான் மகான்கள் எல்லா காலகட்டத்திலையும் எல்லா மகான்களுமே நடத்திட்டு இருக்காங்க. இதுல சாய்பாபாவுடைய விஷயம் இருக்க, அந்த மேஜிக் அவர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பாபாவுடைய அருளாடல்கள் அப்படிங்கிறத சொல்லும் போதே ஒரு சிலிர்ப்பு நமக்கு ஏற்படும். எனக்கு அப்படி ஒரு சிலிர்ப்போட தான் நான் உங்கள்கிட்ட இதை நான் பேசிட்டு இருக்கேன். அந்த பையன் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப அழகாக ஹேர் ஸ்டைல் வச்சிருப்பாப்புல. அந்த பையனுடைய பேச்சில் வந்து அவ்வளவு ஒரு பண்பு, அவ்வளவு ஒரு பணிவு அப்படின்ட்டுலாம் நான் பார்த்துருக்கேன். அந்த பையனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். மனசுக்குள்ளார அந்த பையனுக்கு அட நல்ல பையனாக இருக்கானே அப்படின்ற மாதிரி எனக்கு தோணும். அந்த பையன் அண்ணா அண்ணான்னு பேசுகிற அந்த விஷயமே அவ்வளவு அழகாக இருக்கும்.
அதுக்கப்புறம் அந்த டீ கடையில் அந்த பையனை சந்தித்து பேசும்போதெல்லாம் கூட இதை பற்றி பேசாமல் வேற அளவுக்கு பேசிக்கிற அளவுக்கு சாய்பாபா அந்த குடும்பத்தை அப்படி கையை தூக்கி ஒசத்தி விட்டுருக்காரு அப்படின்னு தான் பார்க்குறேன். இந்த சாய்பாபாவுடைய உதி, சாய்பாபாவுடைய அந்த அபிஷேக சந்தனம் ஏதோ ஒரு வகையில் யாருக்கோ இங்கே ஒரு மலர்ச்சியை, ஒரு மனத்தை, ஒரு நல்ல ஒரு நறுமணத்தை வாழ்க்கையில ஏற்படுத்தி இருக்கணும் போது இதை விட சாய்பாபா வேற என்ன பிரத்யட்சமா நமக்கு காட்சி தர முடியும் சொல்லுங்களேன். பாபா இப்படித்தாங்க ஒரு படிக்கிற மாணவனுக்கு, அந்த மாணவனுடைய குடும்பத்துக்கு, அந்த குடும்பத்தினுடைய பொருளாதாரத்துக்குன்னு ஒரு அஸ்திவாரத்தை கட்டமைத்து கொடுப்பார். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.